நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberuntv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த ஜாதக ஆய்வுகள் உங்க நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடித்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போடுங்க. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு அந்த ஜாதகத்தை நாங்கள் இலவசமாக வெளியிடுவோம் என்பதை சொல்கிறோம். மற்றபடி கமெண்ட் பாக்ஸில் மட்டும் போட்டால் போதும். டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து, உங்கள் நேம் உள்பட இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் எங்களால் போட இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றபடி இந்த நேரத்தில் இந்த அட்சயலக்கண பத்ததி முறையை எனக்கு கற்றுத்தந்த திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றியை செல்லு சொல்லி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளலாம் வாங்க. இப்பொழுது நாம் ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம் வாங்க. இது ஒரு பெண் ஜாதகர். பதிமூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்தாங்க. இன்றைக்கி வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ஒரு இருபத்தி நாலு இருபத்தி எட்டு வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பெண்மணி வந்து MBBS படித்து முடிச்சுட்டு மேற்படிப்புக்காக இங்கே எதுவும் கிடைக்காம வெளி மாநிலத்தில் சீட்டு கிடைச்சி அங்கே போய் படிக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னே நம்மக்கிட்ட வரும்போது அப்போவே நான் வந்து இவங்க மெடிசன் படிப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு இதுவில் நம்மக்கிட்ட மறுபடியும் இப்போ வந்தாங்க. இப்போ ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே வந்தாங்க. வந்து ஜாதகம் பார்த்தாங்க. அவங்க பேரண்ட்ஸு என்ன பார்த்த கேள்வி கேட்டாங்கன்னா, மேல் படிப்பு படிக்கிறா, திருமணம் எப்படி எப்பொழுது நடக்கும், எப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குமா, எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. நம்ம அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த டேட்டா பார்த்து ஜென்ரேட் பண்ணி பார்க்கும் பொழுது செவ்வாய் சுக்கிரன் மிதுனத்தில், சூரியன் சந்திரன் கடகத்தில், புதன் சிம்மத்தில், ராகு பகவான் கன்னியில், குரு பகவான் தனுசுவில், சனிக்கேது மீனத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது துலா லக்னம். இப்பொழுது வயதின் லக்னம் வளரும் லக்னம் அப்படின்னும் பொழுது மகர லக்னம். இந்த மகர லக்னம் எப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்டார்ட் ஆகிருக்கு.
பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பத்தாண்டு காலம் இதுதான் இயக்க போகுது. இந்த பத்தாண்டு காலம் இயக்கக்கூடிய லக்னாதிபதி சனி மூணாம் இடத்துல இருக்கார், நல்ல நிலையில் இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார், சூப்பராக இருக்கார், ஒன்றும் குறை கிடையாது, அருமையாக இருக்கார். இப்போது இவங்களுக்கு திருமணத்தை நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் மூணாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். திருமணம் என்று பார்த்தால் ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழுல சந்திரன் இருக்கார், ஏழுக்குடையவன் ஏழுலே இருக்கார். அப்போ இவங்களை பொறுத்தவரையிலையும் மாப்பிள்ளை தயாராக இருக்காருன்னு அர்த்தம். இவங்க ப இப்போ பார்க்க ஆரம்பித்தா இவங்க உடனே மாப்பிள்ளை கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நிலை. இது இவங்க பிறந்த இடத்த விட்டு கொஞ்சம் தூரமாக தான் மா மாப்பிள்ளை கிடைக்கும், இல்லை படிக்கிற இடத்துல கூட கிடைக்கலாம், மாப்பிள்ளை ரெடி. ஆனால் திருமணம் எப்பொழுது நடக்கும் அப்படின்னா, இப்போது இங்கே உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் முடிஞ்சு திருவோணம் கூட நாலாம் பாதம் போயிட்டுருக்கு. பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு திருவோணம் நாலு. இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும், அடுத்த வருஷம் பிப்ரவரி வரைக்கும் திருவோணம் நாலு தான் போகும். திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு டி நைன் பாருங்கள், ஏழாம் இடத்துக்கு போயிடுது. அப்போ டி நைன் ஏழில் இருக்கும்போது திருமணத்துக்கான காலமாக கண்டிப்பாக திருமணமாக இந்த காலகட்டத்துக்குள்ளே திருமணம் ஆகிடும். ஸோ இப்போ திருமணத்துக்கான ஒரு அமைப்பு இருக்குது. படிப்பு இப்போ இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு எல்லாம் முடிஞ்சு மேற்கொண்டு வேலைக்காக முயற்சி பண்ண போகிறாங்க இந்த அகாடமிக் இயர் ஜூனுக்கு மேலே. அப்போது எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேட்டாங்க. பாருங்கள், இந்த ஏஎல்பி லக்னத்துக்கு பத்தாம் இடம் தொழில் உத்தியோகம். இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் எங்கே உட்காந்துருக்கார்? உங்களுக்கு ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார், பத்துக்கு ஒன்பதில் இருக்கார். ஏழு எட்டு ஒம்பது நல்லா தான் இருக்கார். ஸோ இவரை பொறுத்தவரையிலையும் வேலை வாய்ப்புகள் கூட இதே காலகட்டத்துக்குள் ஃபஸ்ட்டு மேரேஜாக இருக்கலாம், இல்லை செகண்டு வேலையாக இருக்கலாம், இல்லை முதல்ல வேலை கிடைச்சிரும், அப்புறம் மேரேஜ் கூட பண்ணலாம். ஸோ இந்த டி நைன் இந்த காலகட்டம் செல்வ செல்வதற்குள் இந்த காலகட்டத்திற்குள் இவங்களுக்கு வேலை வாய்ப்பும் கண்டிப்பாக கிடைச்சிரும். பத்தாம் இடம் அப்படின்னும் பொழுது இந்த குருவானவர் இவங்களுக்கு பன்னெண்டுக்கும் மூணுக்கும் உடையவர் தான். பட் ரெண்டுக்குடையவர் மூணுக்கு போய் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதால இவங்க எடுக்கிற முடிவுகள் ரொம்ப முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக இருக்குது. ஏழில் ஏழுக்குடையவனே போய் அமர்ந்திருக்கிறார்.
ஆனாலும் எட்டுக்குடையவன் ஏழில் போய் இருக்கிறதால சில சங்கடங்களும் சில பிரச்சனைகளும் கூட வரும். இருந்தாலும் இவங்க அனுசரித்து போகக்கூடிய ஒரு நிலை இவங்கக்கிட்ட இருந்தால் எந்த குறையும் இல்லை திருமண ரீதியாக அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சிரும், ஒன்றும் குறை கிடையாது. இது பாருங்கள், இந்த குரு செவ்வாயை பார்க்குறார். ஸோ சந்திர சூரியன் சந்திரன் சிவசக்தி யோகம் இதெல்லாம் இருக்கிறதால பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலையும் கிடைச்சிரும், திருமணமும் இந்த காலகட்டத்துக்குள்ளே ஆகிடும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அவங்க ரொம்ப சந்தோஷமாக போனாங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.